வணக்கம். எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் செல்வி தக்ஷ்னவி நீ அழகும் அறிவும் கொண்ட தேவதை, அன்பின் ஒளியே நீ. பிரித்தானியா மண்ணில் மலர்ந்த போதும் பாசத்தின் துளிராய் வளர்ந்து நிற்கிறாய். அன்பு அப்பா அம்மாவின் கருவண்டாய் கண்மணி நீ வளர்கிறாய். ஐந்து கரத்தான் ஆசி பெற்று ஐம்பொன் சிலை போல் ஜொலிக்கிறாய். இல்லமெங்கும் இனிமை சேர்க்கும் இன்னமுத குயிலே நீ. நூறாண்டு காலம் நீ வாழ உள்ளம் மகிழ்ந்து வாழ்த்துகிறோம். உன் ஆசைகள் யாவும் நிறைவேற, உன்னைச் சுற்றிலும் சந்தோஷம் பொங்க இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். திரு நடராசா தவக்குமார் மற்றும் திருமதி ஜெனுபா தவக்குமார், உங்கள் அன்பு மகள் தக்ஷ்னவி அவர்களின் ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தாங்கள் நூறு யூரோவை ஒரு நற்காரியத்திற்கு வழங்குவது என்பது உங்கள் மகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும் மிகச் சிறந்த பண்பாட்டுக் கல்வி. குழந்தை பருவத்திலேயே பிறந்த நாள் என்பது நாமும் மகிழ்ச்சி அடைவதுடன் பிறரையும் மகிழ்ச்சியரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்ற உயரிய சிந்தனையை நீங்கள் செயல் வடிவில் காட்டுகிறீர்கள். உங்கள் மகள் தக்ஷ்னவி உலகத்தின் எந்த மூலையில் வளர்ந்தாலும் பிறருக்கு உதவும் மனப்பான்மையையும் ஈகை குணத்தையும் நீங்கள் உங்கள் செயலால் அவளுக்கு பயிற்றுவிக்கிறீர்கள். இந்த நற்செயலைத் தொடங்கிய உங்கள் இருவருக்கும் எமது மனமார்ந்த பாராட்டுகள். செல்வி தக்ஷ்னவி மேலும் பல நற்குணங்களுடன் ஆரோக்கியத்துடன் வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.